Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் கண் பார்வை கோளாறுகளை நீக்கும் ஸ்லோகம் ஒன்றினை, அதாவது சௌந்தர்ய லஹரியில் வரும் ஒரு ஸ்லோகத்தினையும் மற்றும் உமையவளின் புத்திரனான முருகப்பெருமானின் ஒரு மந்திரத்தினையும் இந்த பதிவினில் அறியப் போகிறோம். கண்கள் என்பது இறைவன் நமக்கு அருளிய பெரும் கொடை. கண்கள் இருந்தால்தான் நாம் இந்த உலகத்தை பார்க்க முடிவதுடன் பல விஷயங்களையும் கற்றும் அனுபவித்தும் புரிந்து தெளிய முடியும். கண்கள் இருந்தால்தான் இறைவனின் பல திருக்கோலங்களை நம்மால் தரிசித்து வழிபடவும் முடியும். கண்கள் இல்லை என்றால் நம்மால் எதையுமே அதன் உண்மைத்தன்மையுடன் அறிந்து கொள்ள இயலாது. நம்மில் பலருக்கு கண் பார்வையில் சிறு சில குறைபாடுகள் ஏற்படலாம். அதனால் பார்க்கும் திறன் குறைந்து சில பல சிரமங்களுக்கு ஆளாக நேரிடும். கண் பார்வை குறைபாடுகள் எதுவாக இருந்தாலும் சௌந்தர்ய லஹரியின் இந்த ஸ்லோகத்தினை பக்தி பூர்வமாக பாராயணம் செய்து வந்தால் கண் பார்வை குறைபாடுகள் நீங்கி பார்வையில் தெளிவு உண்டாகும் என்பது உறுதி. லோகா சதுர்தச மகேந்திர முகாச்ச தேவாः மூர்த்தித்ரயம் முனிகணாச்ச வசிஷ்ட முக்யாः சத்யோ பவந்தி ந பவந்தி சமஸ்தமூர்த்தே உன்மீலனேன தவ தேவி நிமீலனேன. இந்த ஸ்லோகத்தினை பக்தி பூர்வமாக பாராயணம் செய்யுங்கள். மற்றும் முருகனின் இந்த மந்திரத்தினையும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் தீராத நோய்களும் தீரும். ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. இந்த மந்திரங்களை தொடர்ந்து ஜெபித்து அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்திப்போம்.